அப்போ மேட்டூரில் மஞ்சள் தோட்டத்துக்கு போஸ்ட்ரா மட்டும் கொடுத்துருக்குங்க அதில் மிக்ஸிங் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் இப்படி நல்லா சாமான நிலத்தில் கொட்டிக்கிட்டு அதை போஸ்ட்டாக கொடுத்தோம்னா நல்லா இருக்கும் கலக்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும்

ரெண்டு கை ரெண்டு கையா விரல பரட்டுங்க அப்படி போரலை பரட்டுங்க நான் கண்டுக்கும் ம் அடியோட கலர் கலரடி ம் இப்பயே வச்சிட்டோம்னா மழை வந்தால் நல்லா நினச்சிக்குங்களா மாதிரி மழை வச்சுட்டு அப்படியே நல்லா கிடைக்கும் சூப்பராக சிரியாச்சு அப்படியே எடுத்து மஞ்சள் காட்டில் சிறிய வேண்டி தான் சோள வைக்கிற மாதிரி ஓரம் வைக்கிற மாதிரி அப்படியே தான் ¿Cuál pasa con